பயிற்சி பட்டறை தொடக்க விழாவானது தூத்துக்குடி தாளமுத்து நகர் ஸ்டார் மெடிக்கல் மாடியில் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்க மாவட்ட செயலாளர் சங்கரலிங்கம் தலைமை தாங்கினார். இந்த நிகழ்வில் முத்துநகர் திரைப்பட கலைஞர்கள் சங்க மாவட்ட தலைவர் முருகேசன், தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கம் முத்துச்சிப்பி தாமோதரன், மாப்பிள்ளையூரணி ஊராட்சி மன்ற தலைவர் திமுக கிழக்கு ஒன்றிய செயலாளருமான ஆர். சரவணகுமார் முன்னிலை வகித்தார்கள். இந்த நிகழ்வில் CITU மாநில செயலாளர் ஆர். ரசல், மாநில குழு உறுப்பினர் ராமசுப்பு போன்றோர் பங்கு பெற்றார்கள். இந்த நிகழ்வில் பிரபல இசையமைப்பாளர் சீலன் சுருதி இன்னிசை குழுவை சார்ந்த இசை அமைப்பாளர் எம். சீலன் சுருதி, கட்டுமான தொழிலாளர் சங்க ஒன்றிய செயலாளர் எம். பெருமாள், CPM Thalamuthu Nagar கிளை செயலாளர் துளசிராமன், CPM கட்சி உறுப்பினர் ஐயப்பன், CPM Jothibasu நகர் கிளை செயலாளர் செல்வம், CPM Muneeswaran, CPM Kannan, CPM Annadurai, நடிகர் மகேஷ்குமார், ஆகம் கலையகம் இயக்குனர் கார்த்திக், LDF நடன இயக்குனர் ஸ்டெர்வின், குறும்பட நடிகை பாமா, இசக்கிலதா முனீஸ்வரன், கண்ணன், கேப்டன் கண்ணன், சந்தோஷ்குமார் உட்பட பலர் பங்கு பெற்றிருந்தார்கள். இந்த நிகழ்வில் முத்துநகர் திரைப்பட கலைஞர்கள் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் அருந்ததி அரசு உட்பட பலர் பங்கு பெற்று சிறப்பு செய்திருக்கிறார்கள். இந்த திரைப்பட நடிப்பு பயிற்சி பட்டறை என்பது நல்ல கலைஞர்களை உருவாக்க வேண்டும் என்கின்ற சிந்தனையில் உருவாக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் இந்த பயிற்சி பட்டறைக்கு திறமையான ஆசிரியர் பெருமக்கள் கலந்து கொண்டு பயிற்சிகளை வழங்குவதாகவும் தெரிவித்துள்ளார்கள்.
இந்த திரைப்பட நடிப்பு பயிற்சி பட்டறை தொடக்க விழாவுக்கு என்னை அழைத்ததற்கு முதலில் மிக மிக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் தோழர் ஜே முருகேசன் அவர்கள், மாவட்ட தலைவர் முத்துநகர் திரைப்பட கலைஞர் சங்கம் அவர்களுக்கும், தோழர் முத்துச்சிப்பி ஏ தாம்பரம் தமிழ்நாடு முற்போக்கு எழுதுகிற கலைஞர் சங்கம், முதல்ல மறந்துட்டேன், தலைமை தோழர் ஐயா பே சங்கரலிங்கம் மாவட்ட செயலர் அவர்களுக்கும், தோழர் ஆர் ரசால் சிஐடியு மாநில செயலர் அவர்களுக்கும், சீலன் சுருதி அவர்களுக்கும், மற்றபடி எனது அருமை அண்ணன் சங்கரன் அவர்களுக்கும், தோழர் சங்கரன் அவர்களுக்கும் மிகுந்த நன்றி. மேலும் இந்த திரைப்பட நடிப்புக்கு பயிற்சி பட்டறை வந்து ஏற்கனவே ஆரம்பிச்சு வச்சுட்டாப்புல முருகேசனை. சும்மா வாழ்த்த சொன்னாச்சுன்னா ஏற்கனவே பயிற்சி வச்சு ஆரம்பிச்ச மாதிரி தீப்பொறியெல்லாம் விதத்தையும் சொல்லி சொன்னாப்புல. நன்றி. மேலும் சீலன் சொன்னாப்புல தூத்துக்குடியில் வந்து ஆரம்பிச்சிக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷம்னாப்புல. தூத்துக்குடியில் ஆரம்பிச்சிருக்கிறது எங்கள் மாப்பிள்ளை ஊராட்சியில் ஆரம்பிச்சு வச்சது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் இதை விட எதிர்பார்ப்பில் இருக்காங்க. அவங்களோட எதிர்பார்ப்பு எல்லாத்தையும் சரி பண்ணி முருகேசன் கண்டிப்பாக கொடுப்போம்னு ரொம்ப நம்புகிறோம். ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
ஆமாங்க, நிறைய இருக்குது. அதில் ஏதாவது சேர்ந்து நடிச்சிருக்கீங்களா இப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்காங்க. ஒரு டேரக்டர் சான்ஸ் கேட்கும்போது இப்படி கேட்கும்போது அப்போ அதே மாதிரி நம்ம தூத்துக்குடியில் நடிப்பு பயிற்சி பட்டறை நடத்தி அதுலேருந்து நடித்து வெளியே வரவங்கள திரைப்படத்தில் கொண்டு வரணும் என்ற ஒரு முக்கிய நோக்கத்தோடு தான் இந்த திரைப்பட நடிப்பு பயிற்சியை முருகேசன் ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி பக்கம் நிறைய ஷூட்டிங் நடக்குது. பொய் சொல்லலை, நேற்று கூட எனக்கு இன்னைக்கு காலையில் ஓவரியில் ஷூட்டிங். இன்னைக்கு என்னென்னா ஒரு ஆர்கெஸ்ட்ரா மாதிரி வச்சு அதில் நீங்கள் ஒரு பாட்டு பாடுற மாதிரி ஒரு சீன். ஹரி டைரக்டர் ஹரியோட பிஏ எனக்கு ஃபோன் பண்ணி காலையில் வரனாரு. எனக்கு இன்னைக்கு காலையில் வேற ஒரு முக்கியமான ரெக்கார்டிங் இருந்ததுனால வேறு ஆட்களை அனுப்பி விட்டு தான் இன்னைக்கு சங்க மீட்டிங் வேறு இருந்தது, இங்கே வந்துட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய நடிகர் இந்த சைடு வரும்போது நிறைய பேர் சினிமா சம்மந்தமாக நிறைய நடிகர் கேட்கும்போது நம்ம தூத்துக்குடியில் ஒரு இப்படி நடிப்பு பற்ற பயிற்சி இருக்கும்போது இதில் நடித்தவங்க இதுலேருந்து வெளியே போனவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க நல்ல ஒரு வாய்ப்பு இந்த இந்த நடிப்பு பயிற்சி பற்ற மூலமாக. அதனால தான் இதுலேருந்து வெளியே வரவங்களை சினிமா துறையில் கொண்டு வந்து பெரிய லெவலில் கொண்டு வரணும்னு சொல்லி தான் முருகேசன் சார் பெரும் முயற்சி எடுத்து இந்த நடிப்பு பயிற்சி பட்டறை ஆரம்பித்துள்ளார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவிக்கிறோம். நானும் இப்போ அப்படி தான், நானும் உங்களை மாதிரி சினிமாவில் முதல்ல கச்சேரி தான் நடத்திட்டு இருந்தேன். எனக்கு தெரியும் அண்ணன்.
தோழர் முருகேசன் உங்களை இணைத்திருக்கிறார், பயிற்சி கொடுக்க போகிறார். பார்த்த பல்வேறு துறைகள்ல நிறைய துறைகள் எழுதியிருக்கிறாரு. எல்லா கலைஞர்களும் வந்திருக்கிறீர்கள். தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் என்ற முறையில் என்னுடைய வேண்டுகோள் எல்லாம் உங்களுடைய படைப்புகள் சமூகத்துக்கானதாக இருக்கட்டும், சமூக பிரச்சனையை யதார்த்தமாக சொல்லுகிற படைப்புகளாக வரட்டும். முடிந்தால் அந்த யதார்த்த படைப்பு சோசலிச யதார்த்த
நடிப்புல எல்லாரும் சமம், நாடகத்துல இயல்புல எல்லாரும் சமம், ஏற்றதாழ்வு இல்லை.